ஒடிசாவில் விவாகரத்தான கணவனை இழந்த பெண்களை மறுமணம் செய்வதாக ஏமாற்றிய கல்யாண மன்னன் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐந்து பெண்களை திருமணம் செய்தவர் நாற்பத்தி ஒன்பது பெண்களை காதல் வலையில் வீழ்த்தி பணம் பறித்தது அம்பலமாகியுள்ளது. ஒடிசாவைச் சேர்ந்தவர் முப்பத்தி நான்கு வயது சத்யஜித் மனகோவின் சமால். மேட்ரிமோனி இணையதளத்தில் கணவனை இழந்து மற்றும் விவாகரத்து பெற்று மறுமணத்திற்கு வரன் தேடும் பெண்களை குறிவைத்து திருமணம் செய்து ஏமாற்றி வந்துள்ளார். இதுவரை ஐந்து பெண்களை திருமணம் செய்தவர் நாற்பத்தி ஒன்பது பெண்களை காதலித்து ஏமாற்றியும் அவர்களிடமிருந்து பணம் மற்றும் ஆடம்பர பொருட்களை சுருட்டியும் வந்துள்ளார். பாதிக்கப்பட்ட பெண்களில் இருவர் தங்களை திருமணம் செய்வதாக கூறி நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் ஏமாற்றிவிட்டதாக போலீசில் புகார் அளித்தனர். இதேபோல் மற்றொரு பெண் வங்கியில் கடன் பெற்று இருபத்தேழு லட்சம் ரூபாய் கொடுத்ததுடன் ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு கார் ஒன்றையும் வாங்கி கொடுத்துள்ளார். மற்றுமொரு பெண்ணிடம் மூன்றரை லட்சம் பணமும் ஒரு ராயல் என்ஃபீல்ட் பைக்கையும் பெற்றுள்ளார். இதேபோல் பல புகார்கள் வந்ததால் கல்யாண மோசடி மன்னன் சத்யஜித்தை பிடிக்க புவனேஸ்வர் போலீசார் திட்டமிட்டார்கள். பெண் காவல் ஆய்வாளர் ஒருவருக்கு மறுமணத்திற்கு மணமகன் தேவைப்படுவதாக மேட்ரிமோனி இணையதளத்தில் விளம்பரம் கொடுத்தனர். இதனை பார்த்த சத்யஜித் அவரை திருமணம் செய்ய விருப்பம் இருப்பதாக கூறி அணுகியுள்ளார். தான் ஒரு போலீஸ் என கூறி பேசியுள்ளார். இதையடுத்து அந்த பெண் காவல் ஆய்வாளர் அவருடன் வாட்ஸ்அப் மூலமும் போன் மூலமும் பேசி வந்துள்ளார். பின்னர் தனியாக சந்திக்க வேண்டும் என கூறி அவரை ஒரு இடத்திற்கு வர வைத்துள்ளார். அங்கு மறைந்திருந்த போலீசார் சுற்றி வளைத்து அவரை கைது செய்தனர். சத்யஜித்திடம் நடத்திய விசாரணையில் மேட்ரிமோனி இணையதளத்தில் இரண்டாவது திருமணத்திற்காக வரன் தேடும் கணவனை இழந்த பெண்களை குறிவைத்து மோசடியை அரங்கேற்றி வந்ததாக கூறியுள்ளார். அவர்களிடம் பேசி பேசியே பணம், நகை, கார், பைக், ஆடம்பர பொருட்களை சுருட்டியதாக கூறியுள்ளார். ஒரு கட்டத்தில் அவர்கள் பணம் கொடுப்பதை நிறுத்தினாலோ சந்தேகப்பட்டாலோ தொடர்பை துண்டித்துவிட்டு அடுத்த பெண்ணிடம் மோசடியை அரங்கேற்றச் சென்று விடுவதாக கூறினார். இதேபோல் மோசடியை அரங்கேற்ற முயன்றபோது தனக்கு பிடித்த ஐந்து பெண்களை திருமணம் செய்து கொண்டதாகவும் நாற்பத்தி ஒன்பது பெண்களை காதல் வலையில் வீழ்த்தி பணம் பறித்து ஏமாற்றியதாகவும் கூறி அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். ஐந்து மனைவிகளில் இரண்டு பேர் ஒடிசாவைச் சேர்ந்தவர்கள் என்றும் ஒருவர் கொல்கத்தா, ஒருவர் டெல்லியைச் சேர்ந்தவர் எனவும் கூறியுள்ளார். மற்றொருவரின் விவரத்தை போலீசார் விசாரித்து வருகின்றனர். தாங்கள் ஏமாற்றப்பட்டது தெரிந்த பின்னர் பெண்கள் பணத்தை கேட்டால் அவர்களை துப்பாக்கியை காட்டி மிரட்டியுள்ளார். ஒவ்வொரு மோசடிக்கு பின்னரும் துபாய் சென்று உல்லாசமாக வாழ்ந்து வந்ததாகவும் பணம் தீர்ந்தவுடன் மீண்டும் ஒடிசா திரும்பி கைவரிசையை காட்டி வந்ததாகவும் கூறினார். மேலும் துபாயில் உள்ள பிரபல நிறுவனம் ஒன்றில் பணியாற்றியதாகவும் கூறியிருக்கிறார். பெண்களை ஏமாற்றி வாங்கிய கார்கள் மற்றும் பணம் மூலம் கார்கள் வாங்கி டிராவல்ஸில் வாடகைக்கு விட்டு வந்ததாக கூறியுள்ளார். பெண் காவல் ஆய்வாளர் என தெரியாமல் அவரை ஏமாற்ற முயன்றதாகவும் அவரிடம் பணம் பறித்து கொண்டு துபாய் தப்ப திட்டமிட்டிருந்ததாகவும் அதற்குள் சிக்கிவிட்டதாகவும் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அவரிடமிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் பணம், துப்பாக்கி மற்றும் கார்கள், பைக் உள்ளிட்ட வாகனங்களை பறிமுதல் செய்தனர். அவரின் மூன்று வங்கிக் கணக்குகளை போலீசார் முடக்கினர். சத்யஜித்தால் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளிக்கலாம் என்றும் அவர்களின் விவரங்கள் ரகசியம் காக்கப்படும் என்றும் ஒடிசா போலீசார் கூறினர்.
Sun News வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.